Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the Fabric Studio. இன்றைக்கி வீடியோவில் சிம்பிள் அண்ட் ட்ரெண்டியான ஒரு நைட்டி தான் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பெருசாக உங்களுக்கு தைக்க தெரியணும்னுலாம் தேவையில்லை. உங்களுக்கு மிஷினை மிதிக்க தெரிஞ்சிருந்தாவே போதும், இதை ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த நைட்டி கிளாத் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸில் ஒன் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்க்கு வாங்கினேன். நார்மல் நைட்டி மெட்டீரியல் மாதிரியே டூ பாயிண்ட் நைன் மீட்டர்ஸ் இருந்துச்சு. கிளாத்தோட வித் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச் மாதிரி இருந்துச்சு. இப்போது கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபோல்டிங் சைடு என் சைடு இருக்க மாதிரி கிளாத்தை போட்டிருக்கேன். லென்த் வைஸ் ஒரு தடவை மடிச்சுட்டு வித் வைஸ் அகைன் மடிச்சிருக்கேன். நம்ம சுடிதாருக்கெல்லாம் கட் பண்ண போடுவோம் இல்லையா, அதே மெத்தடில் தான். இந்த நைட்டி பார்த்திங்கன்னா நான் ஃபுல் லென்த்தில் ஸ்டிச் பண்ண போகிறதில்ல. நீ லென்த், அதாவது முட்டிக்கு கீழே வர மாதிரி நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ கிளாத்தோட கீழ் பக்கத்துலேருந்து எனக்கு ஹைட் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஃபுல் லென்த் வேணும்னா அந்த மாதிரி ஃபுல் லென்த் கூட எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நெக் அண்ட் ஷோல்டர் மார்க் பண்ணிடலாம். எனக்கு ஷோல்டர் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு. அதை ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா ஏழரை இன்ச் வரும். அதை தான் நான் இங்கே ஸ்ப்ளிட் பண்ணி நெக்கு த்ரீ இன்ச் மார்க் பண்ணுறேன். இது நைட்டி தான், ஸோ நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாகவே போடலாம், த்ரீ இன்ச்சு. அடுத்து ஷோல்டர் பார்த்திங்கன்னா ஃபோர் இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம ஸ்லீவை அட்டாச் பண்ணுறதுக்காக. ஸோ டோட்டலாக ஏழரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்டர்லேருந்து கீழே ஒரு பாயிண்ட் ஃபைவ் இன்ச் கொடுத்து ஸ்லாண்டிங்காக லைன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்ன ஷோல்டரோ, எனக்கு வந்து ஏழரை இன்ச் வந்துச்சு, அந்த ஏழரை இன்ச்சு அப்படியே வச்சுட்டேன். அதே சேம் ஏழரை இன்ச்சை கீழே ஆம் ஹோல் லென்த்தில் வச்சுக்கோங்க. இப்போ அதை பேஸ் பண்ணி எல் லைன் போட்டு நம்ம ஆம் ஹோல் ரவுண்ட் வரைஞ்சிக்கலாம். இந்த டைப் நைட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஷோல்டரோட மெஷர்மெண்ட் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், ஃபுல் நைட்டிவே ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ எல் ஷேப்பில் லைன் போட்டுட்டு ஆம் ஹோல் ரவுண்ட் வரைஞ்சிக்கிறேன். அடுத்தது chest round measurement. Chest round எனக்கு தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சு, நாலால் டிவைட் பண்ணோம்னா நைன் இன்ச் வரும். ப்ளஸ் டூ இன்ச் நான் அடிஷ்னலாக வச்சுருக்கேன். நைட்டியை நம்ம வந்து ஃபிட்டாக போட போகிறதில்ல, அதனால் டூ இன்ச் அதிகமாக வச்சுருக்கேன். அது இல்லாமல் ஒரு ஒன் இன்ச் பார்த்திங்கன்னா மார்ஜின்காக, நம்ம பெருசாக பிரிச்செல்லாம் விட்டு போட மாட்டோம், இருந்தாலும் தையலுக்காக ஒரு ஒன் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த செஸ்ட் மெஷர்மெண்ட் மட்டும் போதும். அதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக கீழே உங்கள் நைட்டியோட ஹைட் எவ்வளோ இருக்கோ அந்த லென்த்துக்கு நாங்கள் நம்ம கிளாத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு கோடு போட்டுக்கிறேன் இந்த மாதிரி. இப்போது நைட்டியோட கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு டூ இன்ச் மட்டும் மேலே மார்க் பண்ணி ஸ்லோப் லைன் போட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணால் தான் நைட்டியை போடும்போது நம்மளுக்கு சைடில் தொங்காமல் இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் மார்க் பண்ணியும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்ககிட்ட இருக்க ஒரு அளவு நைட்டியை வச்சும் இதே மெத்தடில் கட் பண்ணிக்கலாம். இப்போது ஷோல்டரில் ஒரு ஹாஃப் இன்ச் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக அதிகமாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ நைட்டியோட பேக் நெக் வித் மார்க் பண்ணுறேன். நெக் வித் பார்த்திங்கன்னா அது சேம் த்ரீ இன்ச்சு தான். நெக்கோட ஹைட் ரெண்டரை இன்ச்சுக்கு வச்சுட்டு ரவுண்ட் ஷேப்பில் நெக்கை வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பேக் பார்ட்டை எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டில் நெக்கை கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் நெக்கோட ஹைட் பார்த்திங்கன்னா ஃபோர் இன்ச் வச்சுருக்கேன். இங்கேயும் நெக்கை மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் ரவுண்டில் ஒரு ஹாஃப் இன்ச் குழிவாக கட் பண்ணணும். இதெல்லாம் வேணும்னா கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம இது வீட்டில் தான் போட போகிறோம். ஸோ பெருசாக சுருக்கம் வருது அதெல்லாம் பெருசாக நோட் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த நைட்டியோட பாடி பார்ட் ரெண்டையும் கட் பண்ணியாச்சு. இந்த நைட்டி பார்த்திங்கன்னா நல்லா லூஸாகவே இருக்கும். இதை பேக் சைடில் டைட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன ரோப் ரெடி பண்ணிக்கலாம். பாடி பார்ட் கட் பண்ணது போக இருக்க கிளாத்தில் இப்போ த்ரீ இன்ச் வித்து இருக்க மாதிரி பதினெட்டு இன்ச் லென்த் இருக்க மாதிரி ஒரு ஸ்ட்ரிப்பு கட் பண்ணிக்கிறேன். இது வந்து நாலு லேயர்லேயும் இருக்க மாதிரி வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். நமக்கு ரெண்டு ஸ்ட்ரிப் தான் தேவை. ஸோ வந்துட்டு அட்டாச் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்காக ஸ்ட்ரிப்போட லென்த் இன்னும் கொஞ்சம் அதிகம் வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிடலாம். நான் இங்கே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கிளாத் இருக்குது வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் இதை கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா நார்மல் ஸ்லீவுக்கு போய்க்கலாம். இதுக்கு ஃபோர் லேயர்ஸில் டபுள் ஃபோல்ட் பண்ணி ten inch length and width இருக்க மாதிரி கிளாத் எடுத்திருக்கேன். இப்போது ஃபோல்டிங் சைட் கார்னர்லேருந்து டென் இன்ச் வந்துட்டு மார்க் பண்ணுறேன். சேம் அதே கார்னரில் வச்சுட்டு டென் இன்ச்சில் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட ஹைட் உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லெவன் இன்ச் வரைக்கும் எடுங்க. அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தெரியும். இப்போ ஒரு குவார்ட்டர் சர்க்கிள் ஷேப்பில் கிடச்சிருக்கும். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு ஃபுல் சர்க்கிள் இருக்கும். இது இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு கட் போட்டுடலாம். இப்போ ரெண்டு டிஃப்ரெண்ட் ஸ்லீவ் கிடச்சிரும். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணும்னா ஸ்டிச் பண்ணிக்கோங்க, இல்லைனா நார்மல் ஸ்லீவ் எப்பவும் போல் கட் பண்ணி அதேவே கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் நார்மல் ஸ்லீவும் கூடவே கட் பண்ணியிருக்கேன். இந்த பட்டர்ஃப்ளை ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கை தூக்கும்போது கீழே அண்டர் ஆர்ம் தெரிகிற மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்டிச் பண்ணிங்கன்னா பெருசாக எதுவும் பிரச்சனை இல்லை, பெரியவங்களுக்கு போடுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக உள்ளே ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு நார்மல் ஸ்லீவும் கட் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட ஹைட் ஃபைவ் இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஒன்றரை இன்ச் அதிகமாக வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். Sleeve gap three inch mark பண்ணியிருக்கேன். இப்போ நம்மளோட ஆர்ம் ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது நைட்டியில் மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சும் சைடில் ஒரு ஒன் இன்ச்சும் விட்டுருங்க. இது ஜாயின் ஷோல்டர் ஜாயினிங்க்கும் சைட் ஜாயினிங்க்கும் போயிடும். அதை விட்டுட்டு ஆர்ம் ஹோல் ரவுண்ட் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து நைன் இன்ச் வருது. இது உங்கள் நார்மல் ஆர்ம் ஹோல் ரவுண்ட்லேருந்து அதிகமாக தான் இருக்கும், ஏன்னா கொஞ்சம் லூஸாக தான் நம்ம போட போகிறோம். அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்ட் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வரைஞ்சி ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். இந்த டைப் நைட்டி பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியே போகையில் பேண்ட் கூட பேர் பண்ணிவிட்டு கூட போட்டு போகலாம். இது கிட்டத்தட்ட குர்த்தி மாடலில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வெளியே போகிறக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடில் கட்டுறதுக்காக அந்த ரோப்பை ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்ட்ரிப் எடுத்து அதை ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். ரைட் சைடு ரெண்டும் ஒன்றா வச்சுட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சில் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ அதை வித் வைஸில் ஒரு தடவை மடிச்சுட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இந்த ரோப்போட ஒரு சைடு எட்ஜில் லைட்டாக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இந்த ரோப் அப்படியே ராங் சைட்லேருந்து ரைட் சைடில் டேர்ன் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு தீந்த பெண்ணோட எட்ஜை வச்சுட்டு இதை டேர்ன் பண்ணுறேன். நீங்கள் எப்போவும் எந்த மெத்தடில் டேர்ன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது நல்ல பக்கத்துக்கு கிளாத்தை திருப்பிட்டு இதை நீட்டாக அயன் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சைடு ரோப்பையும் தைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்து பட்டர்ஃப்ளை ஸ்லீவு, இதோட அவுட்டர் எட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த ரவுண்ட் எட்ஜு, அதை டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பிக்கோ ஆப்ஷன் இருக்குன்னா அது கூட வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தைக்கும்போது லைட்டாக வேவியான ஸ்ட்ரக்சர் க்ரியேட் ஆகும். பிக்கோ பண்ணிங்கனாலும் இதே மாதிரி தான் இருக்கும். அது பார்க்குறக்கு நல்லாயிருக்கும் இந்த ஸ்லீவுக்கு. இது கம்ப்ளீட்டாக உங்களோட ஆப்ஷனல் தான். வேணும்னா பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வச்சுக்கோங்க, இல்லைனா நார்மல் ஸ்லீவ் கூட ஸ்டிச் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி ரெண்டு ஸ்லீவையும் வச்சு கூட ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த நார்மல் ஸ்லீவோட ஸ்லீவ் ரவுண்டில் ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் மடித்து தைச்சிட்டு எகைன் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மடித்து அது மேலேயே ஒரு தையல் போட்டுக்கிறேன். அடுத்து இப்போது நெக் ஃபினிஷ் பண்ணிடலாம். நான் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். இதுக்கு ஒன்றரை இன்ச் வித்து இருக்க மாதிரி ஒரு கிளாத்தை டபுள் ஃபோல்ட் பண்ணி அயன் பண்ணி வச்சுருக்கேன். பிகினர்ஸ்க்கு பார்த்தா இந்த கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதுனாவே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இப்போ அந்த ஒன்றரை இன்ச்சு ஸ்ட்ரிப்பை ஹாஃபாக மடித்து அயன் பண்ணிவிட்டு நெக்கோட ரைட் சைடில் வச்சுட்டு ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸில் தைச்சிடலாம். நெக்கை ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக தைச்சிங்கனாவே உங்களுக்கு கரெக்டான ஷேப் கிடச்சிரும். கிராஸ் பீஸை எந்த இடத்துலையும் இழுத்து வச்சு தையல் போடக்கூடாது. அதனால தான் நம்மளுக்கு நெக்கோட டிசைன் சேஞ்ச் ஆகும். இப்போ கிராஸ் பீஸை ஒரு கால் இன்ச்சில் வச்சு தைச்சிட்டேன். இந்த டேர்னிங்ஸ்லாம் சின்ன சின்ன கட் போட்டுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக டேர்ன் ஆகும். இப்போ அந்த கிராஸ் பீஸை வெளிப்பக்கமாக திருப்பிட்டு அந்த கிராஸ் பீஸ் மேலே மட்டும் விழுற மாதிரி ஒரு தையல் போடுறேன். இப்போ அந்த கிராஸ் பீஸை உள் பக்கமாக திருப்பிட்டு அந்த கிராஸ் பீஸோட அவுட்டர் எட்ஜ் இருக்கு இல்லையா, அது மேலேயே ஒரு தையல் போட்டுடலாம். நெக்கை ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டான நீட்டான ஷேப் கிடச்சிரும். உங்களுக்கு அடித்து திருப்புற மெத்தட் ஈஸியாக இருந்துச்சுன்னா அப்படி கூட தைச்சிக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் நெக்கை இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி பேக் நெக்கையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் வச்சு பேக் நெக்கில் தைச்சாச்சு. இன்னும் உள் பக்கமாக திருப்பி ஒரு தையல் போடலை. அதுக்கு முன்னாடி நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டோட நல்ல பக்கமும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு ஷோல்டரோட எட்ஜஸ் இந்த மாதிரி வச்சு இந்த எக்ஸஸாக நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணோம் இல்லையா கிராஸ் பீஸு, அதை மட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டோட மேல் பக்கமாக ம மடக்கி வச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கிறேன். நம்ம ஷோல்டர் ஸ்டிச் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஹாஃப் இன்ச் விட்டோம் இல்லையா, அதில் ஒரு தையல் போட்டாச்சு. அந்த கார்னரில் சின்னதாக ஒரு கட் போட்டுக்கலாம். இப்போ டேர்ன் பண்ணும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த ரா எட்ஜஸும் நம்மளுக்கு வந்து ஷோல்டர் பக்கத்தில் தெரியாது. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுனால அந்த பிசுரெல்லாம் உள் பக்கமாக போயிடும், அதுக்காக தான். இதே மாதிரி இன்னொரு சைடு ஷோல்டரையும் தைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பேக் சைடில் இருக்கிற கிராஸ் பீஸை உள் பக்கமாக திருப்பி தையல் போட்டுக்கிறேன். இப்போது பாடி பார்ட்டை ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எப்பவும் போல் நார்மல் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்லீவை எப்பவும் போல் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை இந்த பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் மட்டும்தான் தைக்க போகிறேன் அப்படின்னா அது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போது டோட்டலாக ஷோல்டரோட லென்த் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். எனக்கு நாலு இன்ச் இருக்குது. இதில் நெக் சைட்லேருந்து ஒரு டூ இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி தான் இன்னொரு சைடில் இருக்க ஷோல்டர்லையும் நெக் சைட்லேருந்து ஒரு டூ இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டூ இன்ச் லைனில் ரெண்டு பக்கமும் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறேன். நான் இந்த ஸ்ட்ரைட் லைனை கிளாத்தில் இருக்கிற பிரிண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி இன்னொரு சைடு ஷோல்டர்லேயும் அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த லைனில் தான் நம்ம பட்டர்ஃப்ளை ஸ்லீவை அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்லீவோட சென்டரை நாச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சென்டரும் நம்ம ஷோல்டரையும் ஒன்றா வச்சு இப்போ நம்ம போட்டோம் இல்லையா அந்த லைனு, அந்த லைன் மேலேயே வர மாதிரி ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸில் தையல் போட்டுடலாம். கால் இன்ச்சில் இந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறம் ஸ்லீவ் இந்த மாதிரி வெளிப்பக்கமாக திருப்பிட்டு மேலேயே ஒரு டாப் ஸ்டிச்சும் போட்டுடலாம். அவ்வளோதான் பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது. இப்போ நீங்கள் பட்டர்ஃப்ளை ஸ்லீவை மட்டும்தான் அட்டாச் பண்ண போகிறீங்க அப்படின்னா உள்ளே இருக்க அந்த ஆம் ஹோல் ரவுண்டையும் ஃபினிஷ் பண்ணணும். இதுக்கு நீங்கள் நெக்கில் கொடுத்தா மாதிரியே கிராஸ் பீஸ் கொடுத்தும் ஃபினிஷ் பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கூட தைச்சிக்கலாம். இப்போ நான் நார்மல் ஸ்லீவை அட்டாச் பண்ணி வச்சுட்டேன். இந்த அம்பர்லா ஸ்லீவை மட்டும் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்லீவோட நல்ல பக்கமும் கிளாத்தோட நல்ல பக்கமும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த சென்டரு ஷோல்டர் சென்டரும் ஸ்லீவோட சென்டரையும் ஒன்றா வச்சு ஒரு பின் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்லீவோட சென்டர், அதாவது ஷோல்டரோட சென்டர்லேருந்து ஒரு சைடில் ஸ்லீவை தைச்சிடலாம். ஸ்லீவோட ஒரு கால் இன்ச்சில் பாடி பார்ட்டில் போட்டோம் இல்லையா ஒரு லைன், அந்த லைன் மேலேயே வச்சு இந்த ஸ்லீவை தைச்சிக்கிறேன். ஒரு சைடு ஸ்லீவை தைச்சதுக்கப்புறம் கிளாத் அப்படியே டேர்ன் பண்ணிவிட்டு ரிட்டன் தையல் மேலேயே போட்டுட்டு இன்னொரு சைடு ஸ்லீவையும் அதே மாதிரி தைச்சிட்றேன். இன்னொரு சைடு ஸ்லீவையும் அதே மாதிரி எட்ஜு வரைக்கும் தைச்சிட்டு ஸ்லீவுக்கு வெளியே ஒரு பாயிண்ட் பண்ணி ஃபுட்டரை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளாத்தை டேர்ன் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த ஸ்லீவ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே வெளிப்பக்கமாக திருப்பிட்டு மேலேயே ஒரு டாப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளாக ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்லீவை ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடு ஸ்லீவையும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
உள் பக்கமாக நார்மல் ஸ்லீவும் வெளி பக்கமாக பார்த்திங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை ஸ்லீவும் இருக்க மாதிரி தைச்சிருக்கேன். இப்போ சைட் ஜாயின் பண்ணிடலாம். கிளாத்தை ராங் சைடில் டேர்ன் பண்ணிவிட்டு பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் தைச்சோம் இல்லையா, அதை உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு வெளியே இந்த நார்மல் ஸ்லீவை மட்டும் வச்சு சைட் ஜாயின் பண்ணுறேன். கீழே வரைக்கும் முக்கால் இன்ச் வரைக்கும் கேப் விட்டுட்டு கீழே வரைக்கும் தைச்சிடலாம். இதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் சைட் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரோப்பை ஸ்டிச் பண்ணிடலாம். சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரோப்பை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டு சைட் ஜாயின் பண்ணிட்டேன், அதனால் இப்போ தைக்கிறேன். ஷோல்டர்லேருந்து பதினாலு இன்ச் ஹைட் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி சென்டர்லேருந்து ஒரு ஹாஃப் சைடோட பாடி பார்த்திங்கன்னா பன்னெண்டு இன்ச் இருக்குது. அதில் பாதி ஆறு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மேலே ஷோல்டர்லேருந்து பதினாலு இன்ச்சு, சென்டர்லேருந்து ஆறு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த மார்க் மேலேயே இந்த ரோப்பை வச்சு தைச்சிடலாம். இப்போ அந்த மார்க் மேலே ரோப்போட ரா எட்ஜஸை வச்சுட்டு கிளாத்தோட சென்டர்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சை ஃபோல்ட் பண்ணி அந்த ரோப் மேலேயே வச்சு தையல் போட்டுக்கலாம். இதுக்கு சென்டர்லேருந்து கிளாத்தை இந்த மாதிரி வெளிப்பக்கமாக ஃபோல்ட் பண்ணி அந்த ரோப் மேலேயே தைக்கணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு பின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் மார்க் பண்ணிவிட்டு ரோப்போட ரா எட்ஜஸ் க்ளோஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி கிளாத்தை ஃபோல்ட் பண்ணி வச்சு ஒரு பின் பண்ணிக்கிறேன். இப்போ இது மேலேயே ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த நைட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லூஸாக தான் இருக்கும். ஸோ இந்த ரோப் கட்டுறதுனால உங்களோட அந்த ஃபிகர் வந்து கரெக்டாக தெரியும், நல்லாயிருக்கும். இப்போது ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த ரோப்பை வச்சு தைச்சிடலாம். ரெக்டாங்கிள் ஷேப்பில் டபுள் ஸ்டிச் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடு ரோப்பையும் தைச்சிடலாம். இதோட அவுட்புட் ரொம்பவே நீட்டாக இருக்கும். பாட்டமில் டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம ட்ரெண்டியான நைட்டி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் The Fabric Studio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.